ஒரு காலத்தில் ஒரு அமைதியான கிராமத்தில் ஒரு மனிதன் வாழ்ந்து வந்தான். அவனிடம் ஒரு வாத்து இருந்தது. அந்த வாத்து ஒவ்வொரு நாளும் ஒரு சிறப்பு முட்டையை இடும். அது சாதாரண முட்டை அல்ல. அது தங்கத்தில் உருவான ஒரு தங்க முட்டை. ஒவ்வொரு காலையும் அந்த தங்க முட்டையை பார்த்து அந்த மனிதன் மகிழ்ச்சியடைவான். அந்த முட்டையை அவன் பாதுகாப்பாக வைத்துக் கொண்டு தேவையானவற்றை வாங்கி மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தான். அவனுடைய வாழ்க்கை மெதுவாகவும் அமைதியாகவும் சென்றது. ஆனால் நாள்கள் செல்லச் செல்ல அவனுடைய மனதில் ஒரு எண்ணம் உருவானது. ஒவ்வொரு நாளும் ஒரு முட்டை மட்டுமே கிடைக்கிறதே என்று அவன் நினைத்தான். ஒரே நேரத்தில் அதிகமான தங்கம் கிடைத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று ஆசை வளர்ந்தது. அந்த ஆசை அவனுடைய பொறுமையை மறக்கச் செய்தது. அவனுடைய நல்ல அதிர்ஷ்டத்தை அவனே கெடுத்துக் கொண்டான். இறுதியில் அவனிடம் இருந்த தங்க முட்டைகளும் போயின. அந்த அமைதியான வாழ்க்கையும் போயின. குழந்தைகளே, இந்த கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுத் தருகிறது. நமக்கு கிடைப்பதை மதிக்க வேண்டும். அவசரம் மற்றும் பேராசை நம்மை சோகமாக்கும். பொறுமையுடன் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தால் வாழ்க்கை இனிமையாக இருக்கும்.